Kokila, நம்மளுடைய மாந்திரிக கூடத்துடைய குரு திரு NN Chandrakumar அவர்களே கூப்பிடலாமா?
So please let's welcome
Thiru N N Chandrakumar அவர்கள். மக்களுடைய அன்புக்கு, மக்களுடைய ஆன்மீகத்துக்கு, மக்கள் மக்கள் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட NN Chandrakumar அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் and welcome to the show.
வணக்கம் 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 வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. ஸோ மக்களுடைய கேள்விகளை எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கான தெளிவான விளக்கங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல எங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. என்ன கோகிலா?
எஸ், நிறைய கேள்விகள் இருக்கு அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த மாந்திரீகத்துல வந்து நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. ஆனா நீங்களே கடந்து வந்த விஷயங்களை இந்த மக்களும் பார்த்துக்கணும்ல. ஸோ கண்டிப்பா அதுக்காக உங்களுக்காக நம்ம Reflect Aanmeegam வந்து ஒரு அழகான ஏவி ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துடலாம் சார்.
ஓகே, பார்க்கலாம்.
நம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நீனமகா ருந்தே ருந்தனி நீனமகா ஜம்பே ஜம்பினி நீனமகா மோகே மோகினி நீனமகா சம்பே சம்பினி நீனமகா சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வசாம் சர்வவாச்சித்த சக்துர் முககண்.
நாகை மாவட்டம் பன்னாலைச் சேர்ந்த குப்பன்தாது தனது குலத்தெய்வமான அண்ணன் ஜெவந்தான் மூலமாக மக்களின் சங்கடங்களை போக்கிக் கொண்டிருந்தார். அவரைத் தொடர்ந்து அவரது மகன் நடராஜன் மேற்கொண்ட குடும்ப கலையை தந்தைக்கு உதவி செய்வதற்காக இணைந்தவர்தான் இந்த சந்திரகுமார். தனது சகோதரர் மாந்திரீக வேலைப்பாடுகளின் போது அமானுஷ்ய சீண்டலை எண்ணி மாந்திரீகத்தை விட்டு வெளியேறிய போதும் மனதில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் மாந்திரீக வித்தையில் கை தேறினார். தந்தை இல்லாத நேரங்களில் வருகை தரும் பக்தர்களுக்கு வாக்கு கூற ஆரம்பித்த சந்திரகுமாரின் வாக்குகள் தொடர்ந்து பழிக்கவே தனது வாக்கை முழு நேரமாக்கி தந்தையை தாண்டிய திறனை அடைய கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா என பல இடங்களுக்கு பயணித்து பெரிய பெரிய குருமார்களிடம் தீட்சை பெற்றார்.
கொரோனாவு வருமா, உடனே மருந்தும் வருமா? கேன்சர் வந்துருச்சு, மருந்து வரல. எய்ட்ஸ் வந்துருச்சு, மருந்து வரல. சுகர் வந்துருச்சு, மருந்து வரல. பிபி வந்துருச்சு, மருந்து வரல. உங்க சயின்ஸ் எங்க போனுச்சு? அங்கதான் ட்ருஸ்டே.
இவருக்கு மாந்திரீக ஈடுபாடு வந்ததே ஒரு அதிசயம்தான். ஹார்மோன் குறைபாட்டின் காரணமாக ஆணில் இருந்து பெண்ணாக மாற விரும்பிய ஆணை அர்த்தநாதீஸ்வரரிடம் வேண்டி பெண்மை தன்மையை போக்கி ஆண் தன்மையை நிலைநாட்டிய அதிசயம் இவரையே சாரும். இதனை கண்ட அந்த சிறுவனின் தாய் கண் கலங்கி காலில் விழுந்த போது அவருக்கு ஏற்பட்ட மன நிம்மதியே அவரை ஒரு முழு நேர மாந்திரீகராக மாற்றியது.
ஒரு கையில் பந்தும், ஒரு கையில் செம்பும், ஒரு கையில்.
குமார் என்ற தனது பெயர் சந்திரகுமாராக மாறியதன் பின்னணியை இப்போது காணலாம். கேரள தீட்சையை ஒட்டி அங்கே உள்ள பல குருமார்கள் சேர்ந்து நீங்கள் நிலவின் அம்சம் கொண்டவராக இருப்பதால் உங்கள் பெயரிலேயே அந்த அம்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக குமார் என்ற அவருடைய பெயரை சந்திரகுமாராக மாற்றியிருக்கின்றனர்.
ஒருத்தன் இறைவனை பார்த்துட்டான்னா பிரபஞ்சம் அவன் கண்ணுக்கு தெரியாது. பிரபஞ்சத்தை ஒருத்தன் பார்க்கறான்னா இறைவன் அவன் கண்ணுக்கு தெரியாது.
இவர் கத்துக்கொண்ட வித்தைகளோ நூறு. அதில் கை கருப்பு, வேதாளம், குட்டிச்சாத்தான், தளச்சம்புள்ளை மண்டை ஓடு, ஜின் என பல மந்திர வித்தைகளில் மிக துல்லியமாக பயிற்சி பெற்று கை தேர்ந்தார். வீட்டிலும் கோவிலிலும் தொடங்கிய இவருடைய மாந்திரீக சேவை பயணம் தொடர்ந்து எண்ணிலடங்கா மக்களின் நம்பிக்கை மற்றும் பேராதரவா திருத்துறைப்பூண்டி, சென்னை, விழுப்புரம் என என் என் சந்திரகுமாரின் இந்த பிரசன்ன ஆராய்ச்சி மையம் மூன்று கிளைகளாக மாறியிருக்கிறது. மேலும் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள மக்களை தாண்டி வெளிநாடு வாழ் தமிழ் மக்களுக்கும் தனது சேவையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற கொள்கை பிடிப்பு கொண்டவர் இவர். இவரது மக்கள் சேவை நீண்ட நாள் தொடர வேண்டும் என கடவுள் ஆசியுடன் Reflect Aanmeegam சார்பாக NN Chandrakumar அவர்களை வாழ்த்துகிறோம்.
சார், உண்மையிலே ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்ச நீங்க இன்னைக்கு வந்து இந்த டிஜிட்டல் உலகத்திலேயே மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு வந்து நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பல பேருக்கு வந்து மாந்திரீகம் அப்படின்ற ஒரு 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 விஷயத்த ரொம்ப தெளிவா எஜுகேட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் மாந்திரீகத்துக்கும் எப்படி அந்த கனெக்ட் ஆரம்பிச்சது சார்?
ஓகே, முதல்ல வந்து என்னுடைய அழைப்புக்கு ஏற்று இன்றைக்கி என்னை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மாந்திரிகர்கள் வந்து வாரணாசி அகோரிகளை சந்திக்கிறதா தான் வழக்கம், சரிங்களா? அங்கே போய் தீட்சை வாங்குறது, அங்கே போய் பயிற்சி எடுக்கிறது, இதுக்காக நிறைய பொருள் செலவுகள், நேர செலவுகள், நாள் செலவுகள் ஆகும். ஆனால் என்னை வாழ்த்துறதுக்கும் எனக்கு ஆசி பண்ணுறதுக்கும் டைரெக்டாக வாரணாசியிலிருந்தே அந்த ஈசனாவே அவங்கள நான் பார்க்குறேன். முதல்ல அவங்களுக்கு பாதம் தொட்டு என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் சொல்லிக்கிறேன். இதை நீங்கள் அவங்களுக்கு ஹிந்தியில் சொன்னால் நல்லாயிருக்கும்.
सर जी आपको आशीर्वाद ले रहे हैं आपसे सब.
आशीर्वाद है, हमेशा माता की कृपा बनी रहे और भोलेनाथ का आशीर्वाद हमेशा आपके साथ रहे और जहाँ भी जाएं हमेशा आपके लिए सम्मान मिलता रहे।
எல்லாரும் வந்து உங்களை மனதார வாழ்த்துறாங்க. அஹ் கடவுளோட அனுகிரகம் அனுகிரகம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த இன்று போல் எப்போதுமே சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சார், நீங்க மாந்திரீகத்துல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு அழகான ஏவி மூலியமா நம்ம Reflect Aanmeegam காமிச்சிருக்காங்க. இந்த ஒரு ஏவி பார்த்த அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப
நீங்க மனதார நீங்க அழுகுறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்க கடந்து வந்த காலங்கள் எல்லாத்தையுமே அவ்வளோ அழகா காமிச்சிருக்காங்க. ஸோ நீங்க கண்டிப்பா நம்ம Reflect Aanmeegam அவர்களுக்காக இந்த ஏவிக்காக சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா உங்களுக்குள்ள கண்டிப்பா ஒன்று இருக்கும் அந்த விஷயங்கள்.
இந்த அந்த குமார் தான் அந்த ஏவி. இப்போ இருக்கிற சந்திரகுமார் மறு அது எப்படி நெகட்டிவ்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது.
ஓகே,
அப்படி தான் என்னுடைய பயணம் துவங்குனுச்சு. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா நிறைய உழைச்சிருக்கேன்.
சீரியஸ்லி எவ்வளோ பேர் அழுதுகிட்டு என் குடும்பத்துல இவ்வளோ கஷ்டம் இருக்கு, நான் உங்களை நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு கண்ணீரோட வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கண்ணீர் விடுறதை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ இதுவா இருக்கு. எனிவேஸ் நார்மல் ஆக்கிக்கோங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். நிறைய மக்கள் நமக்கு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதுல இவர் கேட்ட மாதிரி அந்த மாந்திரீகத்தோட எப்போ நீங்க கனெக்ட் ஆனீங்க?
இது வந்து எங்களுடைய வம்சாவழி தொழில் இது. அப்போ பரம்பரையாக பண்ணணும். அப்போ பண்ணுங்கும்போது இது நிர்பந்தத்தின் பேரிலையும் கட்டாயத்தின் பேரில் தான் நான் தள்ளப்படுறேன். அதில் நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
ஓகே,
என்னுடைய தம்பிக்கு வந்து இதில் உடன்பாடு இல்லை. அப்போ நான் வந்துட்டு இதில் ஒரு அணுகுமுறைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்வம்னு சொல்ல முடியாது.
தொழிலை நான் நேசிச்சேனா இல்லை தொழில் என்ன நேசிச்சான்னு அது ஒரு கேள்வி. அங்கே பார்க்கும் பொழுது தொழில் தான் என்னை நேசிச்சிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு காசிலிருந்து மூணு நாலு நாள் பயணம் பண்ணி என்னை வாழ்த்துறதுக்காக இன்னைக்கு பத்து அகோரிகள் வந்திருக்காங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு மிராக்கிள். ரெண்டாவது, என்னுடைய வாராகி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாராகியினுடைய நான் ஒரு தீவிர பக்தன். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அமானுஷங்கள், அப்புறம் அதை கடந்து வந்த பாதைகள், அப்புறம் நம்ம சந்தித்த குருமார்கள், நம்ம பண்ணின பயிற்சிகள், இது எல்லாமே வந்து என்னை அடுத்த கட்டத்துக்கு என்னுடைய தொழில் தான் எடுத்துகிட்டு போணுச்சு. அப்புறம் நாளடைவில் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதை உயிர் மூச்சாவே நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் என்ன தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு குருமார்கள், பல்வேறு மொழிகளில் மாந்திரிகத்தை கற்றுக்கிறது. அதில் குட்டி சாத்தான், சின்னு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது மெயினாக காளி, அப்புறம் வாராகி, பிரத்யங்கரா, குட்டி சாத்தான், சின்னு, கைக்கருப்பு, வேதாளம், தலைச்சம்புள்ள மண்டோடு, அப்புறம் இந்த மாந்திரிகத்தினுடைய எட்டு கலைகள், ஸ்தம்பனம், பேதனம், உச்சாரணம், பாரணம், வித்யோகனம், இந்த மாதிரி எட்டு கலைகள், அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்பிறை, சந்திரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரதட்சண நாள்கள், இதுக்கெல்லாம் என்ன விசேஷங்கள் இருக்குது, எந்த திசை, எந்த ஆசனம், எந்த மந்திரம், கருமுறை, உருமுறை, இப்படி சகல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏறத்தாழ நான் பத்தொம்போது வருஷம் செலவிட்டிருக்கேன்.
ஓகே, இந்த நீங்க மாந்திரிகம் கத்துக்கிற இவ்வளோ விஷயம் கத்திருக்கீங்க. ஆனா அந்த கத்துக்கிற ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நிறைய அமானுஷ்யம் விஷயங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த விஷயத்துல இந்த ஒரு விஷயம் என்ன ரொம்ப பயப்பட வச்சது அப்படின்னா என்ன நடந்திருக்கு?
உங்களுக்கு ரொம்ப பர்சனலா தாக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா அது எதுவா இருக்கும் சார்?
அந்த ஏவியில் வந்து அந்த அர்த்தநாத ஈஸ்வரர் திருநங்கையாக மாறுற பையனை வந்து நான் குணப்படுத்தினேன்னு சொல்லி அதில் காட்டுனாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. இந்த தொழிலுக்கு நான் ரொம்ப தள்ளப்பட்டேன். ஏன்னா அந்த குடும்பம் இன்ன வரைக்கும் நம்மகிட்ட விசுவாசமாக இருக்காங்க, அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து என் குருநாதரும் நானும் பூஜை பண்ணும் பொழுது அங்கே போட்டிருந்த படையல்கள் பறந்தது, கற்பூரம் செதறினது, அவருடைய வேட்டி வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சது. இப்போ சமீபத்தில் நான் தொப்பூர் கணவாய்க்கு போயிருந்தேன் ஒரு பூஜை விஷயமா. அங்கேயும் இந்த மாதிரி அமானுஷங்களை பார்த்து நான் பயந்தது உண்டு, மிராக்கலானது உண்டு. இதை எப்படி ஆள்கொள்ளணும், எப்படி இதை வந்து நம்ம சமாளிக்கணும், இந்த ஆத்மாவை எந்த மாதிரி நம்ம வந்து கை கொள்ளணும், இன்னமும் நான் பயிற்சியில் தான் இருக்கேன்.
ஓகே.
சரிங்களா? இன்னமும் அடுத்த கட்ட நகர்வு, இந்த மாந்திரிகத்தினுடைய உச்சம் என்ன அப்படிங்கிற பயிற்சி தான். அப்போ வந்து ரொம்ப நம்மளை தாக்குது, நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை, நம்மளை அதீத சக்தினா அது ஆத்மாவாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஒரு ஆத்மாவை கட்டுப்படுத்திடலாம். இப்போ ஆத்மாவோட கூட்டங்களாக இருக்கும்பொழுது கட்டுப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு தொப்பூர் கணவாயை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து விபத்துகள், அங்கே அதிகமான இறப்புகள் நடக்குது.
ஆமா.
அப்போ ஆத்மாவோட பலம் அங்கே ஜாஸ்தி ஆகிடுது. அப்போ அங்கே போய் நம்ம தன்னிச்சா பண்ண முடியல. நமக்கு இன்னும் அதீத சக்தி தேவைப்படுது, கூட்டு முயற்சி தேவைப்படுது. நம்மளை மாதிரியே நல்ல தைரியம் உள்ளவங்க, நல்ல அதர்வனம் கற்றவங்களுடைய சப்போர்ட்டோட தான் நம்ம அந்த விஷயங்களை ஆட்கொள்ள முடியுது, எதிர்கொள்ள முடியுது. மாந்திரிகங்கிறது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க கரண்ட்டுன்னு. என்னை பொறுத்தளவுக்கு நான் அனுபவித்த விஷயத்தை இந்த இடத்துல பதிவிடணும்னா அது கரண்ட் இல்லை, மின்னலுக்கு சமம்.
ஓகே.
சரிங்களா? நரியை பரியாக்கி விட்டதும், நரியை பரியாக்கி விட்டதும், பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்டதும், இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம்.
ம்.
தொழுது தொழுது தொண்டர்களான மத்தியில் அழுது அழுது அன்பர ஆனத்தினால அது திருவாசகம். மாணிக்க வாசகர் வந்து பூஜை பண்ணலை, மந்திரம் சொல்லலை, அழுதே தன்னுடைய தாய் தந்தையை பார்த்தார் மாணிக்க வாசகம். இதை தான் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகமே ஒரு தேனு தான். அதில் பார்த்தீங்கன்னா பூவாகி புழுவாகி மானாகி மரமாகி மாடனாகி பேயாகி பிசாசாகி அது வரும். அதேமாரி ஔவையார் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. பேய் பிசாசுகளை ஒரு மண்டபத்தில் போய் நான் ஒளிஞ்சேன், அங்கே ஒரு பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. இது காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு சில பேர் இல்லைன்னு பேசுகிறதுக்கும் ஒரு சில பேர் இருக்குன்னு பேசுகிறதுக்கும், நெருப்புங்கிறது சுடுறங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். சுட்டு உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அது தெரியும். என்னை பொறுத்தளவுக்கு இது பல்லாயிரம் ஆண்டுகளாக பேசப்படுது. என்னைக்கு இந்த பூமி தோன்றுனுச்சோ அன்னையிலிருந்து பேசப்படுது. பேய் நம்பிக்கை, மாந்திரிகம், அதர்வனம், black magic இருக்குது. இதை யாராலையும் இதுவரைக்கும் அழிக்க முடியலை. எல்லா கோயில்களிலும் கூட்டம் இருக்குது, எல்லாருடைய மாந்திரிக அலுவலகங்களிலும் கூட்டம் இருக்குது. சரிங்களா? அதை மனநோயின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுடைய மொழியில் அந்த பாதிக்கப்பட்டு வர்றவங்க குணமாகி வெளியில் போகிறாங்க. ஆனால் நாங்கள் டாக்டர் அல்ல.
ஆ சார், அப்ப வந்து இந்த மாந்திரிகத்தால வந்து ஒரு அமானுஷ்யம் விஷயங்களை அறவே அழிக்க முடியாதா, இல்ல கட்டுப்படுத்த மட்டும்தான் முடியுமா?
அமானுஷ விஷயம்னா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியல. அப்படின்னா
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ பேய் இருக்கு, இப்போ நம்ம தொப்பூர் விஷயங்களே நீங்க சொல்லியிருந்தீங்க, அந்த விஷயத்த வந்து அறவே அழிக்க முடியாதா, இல்ல எங்களால கட்டுப்பாட்டுக்குள்ள மட்டும்தான் கொண்டுட்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கா?
ம் இல்லை, பண்ணலாம், அழிக்கலாம், அழிக்கலாம்.
அழிக்கலாம்.
இப்போ எப்படி வந்து
ஒரேடியா அவங்களோட தோற்றத்தையே அழிச்சிடலாம் அப்படி.
அந்த அவங்களுடைய பவரை தாக்கத்தை இல்லாமல் நம்ம பண்ணிடலாம். இப்போ எப்படி ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் முடிஞ்சு உயிர் போனவுன்னு அந்த மனிதன் டெட் பாடி ஆகுறானோ அந்த மாதிரி அந்த ஆத்மாவுக்கும் கொஞ்சம் காலம் ஆயுள் காலம் இருக்கும். அது முடிஞ்சதுக்கு பிறகு அவ்வளோதான், அதோட பவர் இருக்காது.
இப்போ கண்டிப்பா நம்ம இந்த பேய் பிசாசு அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் வீட்டுல சொல்லுவாங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க அப்படின்னு. உங்களோட இஷ்ட தெய்வம் யாரு? அண்ட் உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நீங்க என்ன மாதிரியான பிரார்த்தனைகள், என்ன மாதிரியான கோரிக்கைகள், என்ன மாதிரியான நிவர்த்தனைகள் வந்து நீங்க வேண்டுவீங்க சார்?
ம் இப்போ ரொம்ப அருமையான கேள்வி. இப்போ இது என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம் ஒன்று. ஐயப்பனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கடவுள். ரெண்டாவது, அவரை தரிசனம் பண்ணதுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் எதிர்பார்க்க முடியாத மனிதர்களை எல்லாம் சந்திக்கிறேன், எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் அணுகுமுறையில் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் கூட என்னை ஒரு விஷயத்துக்காக புக் பண்ணியிருக்காங்க, ஒரு ரோல் பண்ண சொல்லி. அப்புறம் இன்னும் பிரபல்யமான சேனல்கள் எல்லாம் என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய வளர்ச்சி ரொம்ப விரைவாக, ரொம்ப பிஸியாக இருக்கேன். இப்போ நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், சாப்பிட கூட நேரம் இல்லை. சேனல்கள் கிளைண்ட்டை பார்க்குறது, போகிறது வர்றது. என் மேலே வந்து மக்களுக்கு அதீத நம்பிக்கை வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கருணையை பாடிய மத்தியில், அதாவது கடவுளுடைய கருணையை பாடிய மத்தியில் கருணையே கடவுளாக பாடுறது தான் அந்த திருவாசகம் என்னும் தேன். இதை நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நான் தமிழ் தமிழ் மட்டும்தான் எனக்கு பேச தெரியும். காணொலி போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரு கிந்தி, இந்த தமிழுக்கும் ஹிந்திக்கும் சம்பந்தமே இல்லை.
ஓகே.
இந்த முகத்தை மட்டுமே பார்த்து உங்களை வாழ்த்தணும்னு வந்திருக்காங்க. அப்போ மொழிக்கெல்லாம் அப்பாற்பட்டு நான் கடந்து போயிட்டேன். சரிங்களா? என்னுடைய முகத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை தான் அவங்க சொன்னாங்க. நீங்கள் பேசணும்னு எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியணும்னு இல்லை, உங்களை நான் பார்க்கணும். சரிங்களா? முதல் முறையாக மாந்திரிகரை வந்து ஒரு பத்து அகோரி பார்க்க வந்திருக்காங்கன்னா அது இதுவாக தான் இருக்கும். மாந்திரிகர் தான் அகோரிகளை பார்க்க போயிருப்பாங்க. இது செட்டிங்கே கிடையாது. சரிங்களா? ஒரு செட்டிங்கன்னா ஒருத்தரை ரெண்டு பேரை நம்ம கொண்டு வரலாம், பத்து பேரை நம்ம கொண்டு வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
சரிங்களா? அவங்களோட பேசின ஃபோன் கால்கள், ரெக்கார்டுகள், மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க எப்போ கிளம்புனாங்க, எதில் வந்தாங்க, நான் என்ன பண்ணினேன் அவங்களுக்கு, இந்த மாதிரி
அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? லைக் அவங்களுக்கு வந்து இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல.
நீங்கள் அவங்களே நீங்கள் கேளுங்க. எனக்கு எனக்கு நான் அதை தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
கண்டிப்பா
அதில் நீங்கள் அவங்களே கேளுங்களேன், என்ன தான் அப்படி அவர்கிட்ட இருந்துச்சு, நீங்கள் முதல்ல அவரை எப்படி ஃபோனில் பார்த்துட்டு வீடியோ கால் பண்ணுனீங்க அப்படின்னு நீங்கள் அவர் பாஷையில் கேளுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா நம்ம அவர்கிட்ட தொடர்ந்து அந்த அகோரிகர்கிட்ட பேசும்போது நம்ம அந்த மாதிரி பேசிக்கலாம் சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய மக்கள்களை பார்த்திருக்கீங்க. எனக்கு சாப்பிடுற கூட டைம் இல்லாத அளவுக்கு நான் இப்போ ஒரு பிஸி அளவுக்கு வந்திருக்கேன். ஆனா அந்த மக்கள் வந்து பிரச்சனைகள் அப்படின்ட்டு உங்க பக்கத்துல வரும்போது நீங்க எந்த மனநிலையில இருக்கீங்க?
இப்போ அந்த ஏவி பார்த்தோன்னே எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு இல்லைங்களா?
ஆ.
அதே மாதிரி தான் வர்ற கிளைண்ட்டுகளுக்கு வந்து நான் அவங்க சொன்ன குறைநிறைகளை கேட்டுட்டு அடுத்தது என்னுடைய சாமி படத்தை தான் நான் திரும்பி பார்ப்பேன். ஏன் இப்படியெல்லாம் அவங்கள சோதிக்கிற, அவங்க உனக்கு என்ன கெடுதல் பண்ணாங்க? அப்புறம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்மா தானே படைப்பு, அனுபவிக்க தானே நம்ம இங்கே வந்திருக்கோம். அப்போ அந்த கர்மாவை கழிச்சு தான் ஆகணும். என்னை பொறுத்தளவுக்கு என்னால் கியூர் பண்ண முடியும், என்னால் சரி செய்ய முடியும்னா மட்டும்தான் அதில் நான் ஒத்துக்குவேன். சரிங்களா? இது மாந்திரிகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அதீத சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பேன்.
ஓகே.
ஐயா தேவையில்லாமல் வேறு இடங்களுக்கு எங்கேயும் போகாதீங்க, நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இல்லை இந்த டாக்டரை பாருங்கள் அப்படின்னு தான் அவங்கள சொல்லுவேனே தவிர நானே உங்களை பார்த்துட்றேன், நானே குணப்படுத்துறேங்கிறத சொல்ல முடியாது. பேய்க்குன்னு நோய்க்கும் பார்க்கணுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இப்போ பேயால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு எனக்கு சொல்யூஷன் தர முடியும், அவங்கள குணப்படுத்த முடியும். இதே நோயால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களை என்னால் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிரோம் இது வந்து பேயா நோயான்னு. நோயாக இருந்தால் நானே அவங்கள ரெக்க பண்ணியிருக்கேன். சில டாக்டர்கள்ட்ட போக சொல்லியிருக்கேன், இங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, உங்களுக்கு பேய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்ல, மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, இது வேற மாதிரியான பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் நேர்மையாக நான் தொழில் பண்ண போய் தான் இன்னைக்கு குறுகிய காலத்தில் இவ்வளோ ஒரு வளர்ச்சியை நான் அடைஞ்சிருக்கேங்கிறத இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் தெரியுது என்னை வந்து எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. ஏவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டு என்னுடைய வரவேற்புகள் ரொம்ப, அப்போ நான் வேறு இடத்துக்கு வந்திருக்கேன், அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இதுக்கு இவங்க சொ இப்போ இவங்க கேட்ட கேள்விக்கு நான் அப்படியே ஆப்போசிட்டா கேட்குறேன். பெரும்பாலுமான மக்கள் ஏன் உங்ககிட்ட இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரியான கான்செப்டுக்காக வராங்க? பில்லி சூனியம் அப்படின்றத தாண்டி இந்த கெட்டதுன்றதை ஏவி விடுறதுன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா ஏவி விட்டதை எடுக்கணும் அப்படின்றப்போ அவங்கள எப்படி அணுகுமுறையில நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க? ஏன்னாக்கா இது பில்லியா, இது சூலியமா, இல்ல இது இது என்ன மாதிரி மாந்திரிகம்ன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கே கண்டிப்பா ஒரு டைம் இருக்கும்ல. இது ஏன் உங்ககிட்ட வராங்கன்னு அந்த எப்படி நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க?
இப்போ வந்து ஒருத்தர் நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பொருளாதாரம் இருக்குது, வீட்டில் சந்தோஷம் இருக்குது, நிம்மதி இருக்குது, குழந்தைங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸுமே வர்றதுக்கான ரீசன் கிடையாது, அங்கே காரணம் கிடையாது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் மிகப்பெரிய லாஸை சந்திக்கிறாரு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிள்ளைங்க தான் சொல் கேட்கறது இல்லை, ரொம்ப அவமான அசிங்கம், துன்பம், வேதனை, கோர்ட்டு கேஸுன்னு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு டவுட் வருது, ஏன் நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, சரி யாரையாவது நம்ம பார்க்கலாங்கும் போது அப்போ அவங்க வெப்சைட்டில் போய் தேடும் பொழுது அப்போ என்என் சந்திரகுமாரோட கருத்துக்களும் பதிவுகளும் ஒரு புரிதலோடு இருக்குது, சில உண்மைகள் இருக்குது, அவரை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி என்னட்ட வர்றாங்க. நான் வந்ததும் அவங்கக்கிட்ட அன்பாக அணுகி அந்த சோவி போட்டு என்னென்ன முறைப்படி பார்க்கணுங்கிறத அவங்கக்கிட்ட இருந்து வாய் மூலியமாகவும் கேட்பேன், இல்லை நானே சொல்லிடுவேன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் ஒரு பத்து வார்த்தை சொல்கிறேன்னா அதில் எட்டு வார்த்தை கரெக்டாக இருக்கும். ஆமாம் சாமி உண்மை தான், இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு பிறகு தான் எனக்கு இந்தந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்துச்சு, அப்போ உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது செய்வனையா, பில்லியா, சூனியமா, ஏவலா என்னங்கிறத அதை வகுத்து அதுக்கு உண்டான தீர்வு, இதை பௌர்ணமியில் பண்ணணுமா, அமாவாசையில் பண்ணணுமா, என்னைக்கு பண்ணணும், எவ்வளவு செலவாகும், இதை பண்ணினதுக்கு பிறகு உங்களுக்கு எத்தனை நாளில் மாற்றம் தெரியும், நீங்கள் என்னவெல்லாம் வழிபடணும், எந்த மாதிரி இருந்துக்கணுங்கிறத நம்ம சொல்லுவோம். இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, கிரக கோளாறுனால அப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான கோயில்களுக்கு நம்ம அனுப்புவோம். திருநள்ளாரோ இல்லை திருக்கொள்ளிக்காடோ இல்லை குரு பகவானோ எங்கேயோ அங்கே போயிட்டு பரிகாரங்களை நம்ம பண்ண சொல்லுவோம். மாந்திரிகர்கிட்ட வந்துட்டதுனால அவங்களுக்கு ஒரு பீஸ் தீட்டுறதோ இல்லை ஒரு பில்லை போடுறதோ நம்மக்கிட்ட இல்லை. உண்மைங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லுவோம், இல்லைன்னாலும் நம்ம சொல்லிடுவோம். சரிங்களா, உங்களுக்கு இல்லை, நீங்கள் இதை பண்ணினாலே சரியாயிடும் அப்படின்னு. அதனால தான் என்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. அப்போ அவங்க வெளியில் போயிட்டு உண்மை கரெக்டாக நான் போனேயா, டக்குன்னு உனக்கு seivinai இருக்குது, பில்லு இருக்குது, சூனி இருக்குன்னு அவர் சொல்லலை, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் இருக்குது, இங்கே தான் போக சொன்னார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறதுனால நீங்கள் அவரை போய் சந்திக்கலாம், ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கும், அவர் உண்மையை பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பேர் இருக்கிறதா நான் இல்லை எனக்கு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இல்லை உங்களை பற்றி பரவாயில்ல ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இருந்தால் இருக்குன்னு சொல்கிறீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறீங்களா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு எனக்கு.
இல்லை, இப்போ இங்க எனக்கு இன்னொரு கேள்வியும் வருது. இப்போ மாந்திரீகம் அப்படின்றது என்னது? இப்போ இதுதான் இந்த கேள்வியில தான் எங்களுடைய முதல் இதுவே ஆரம்பிச்சது. மாந்திரீகம்னா என்ன? இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க சார்?
மாந்திரிகம் மாந்திரிகம்னா அதர்வனம். அதர்வனம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணுனீங்கன்னா இருட்டு. அதை இங்கிலீஷில் வந்து பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. பிளாக்குன்னா கருப்பு, மேஜிக்னா பவர். இருட்டில் செய்யப்படுகிற வேலை தான் மாந்திரிகம், அதர்வனம், அவ்வளோதான்.
ஓகே
ஆ சார், இப்போ ஒருத்தவங்க வீட்ல வந்து பில்லி சூனியம் வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து உங்ககிட்ட சொல்ல வரும்போது நீங்க அவங்க முகத்தை பார்த்தே அதை தெரிஞ்சுக்கிறீங்களா, இல்ல அவங்க சொல்ற விஷயத்தை வச்சு அவங்க வீட்ல பில்லி சூனியம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களா?
இல்லை, அவங்க முகத்தை பார்த்தோ சொல்கிற விஷயத்தை வச்சோ நாங்கள் கணிக்க மாட்டோம்.
ம்.
சரிங்களா? இப்போ ஒரு நோயாளி போகிறாருன்னா அவருடைய இதய துடிப்பை அளவிடுறதுக்கு எப்படி ததாஸ்கோப் இருக்கோ அந்த மாதிரி மாந்திரிகர்கிட்ட சோவின்னு ஒன்று இருக்கும், வெத்தலை பிரசனன்னு ஒன்று இருக்கும், சங்கு பிரசனன்னு ஒன்று இருக்கும், கற்பூர பிரசனன்னு ஒன்று இருக்கும். இருபத்தி ஏழு வகையான பிரசன்னங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தர் நாலஞ்சு வகை வச்சுருப்பாங்க. சில பேர் எலுமிச்சம்பழத்தில் மையை மட்டுமே இட்டுட்டு சொல்லுவாங்க, சில பேர் வெத்தலையில் மை வச்சு சொல்லுவாங்க.
நீங்க எந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க எந்த மாதிரி சார் பாப்பீங்க?
நான் சோவி பிரசன்னம் நான் சோவி பிரசன்னம் பார்ப்பேன்.
சோலி. ஓகே.
ஓகே இப்போ சப்போசிங்லி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா முதல் கட்டமா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றது என்ன மாதிரி ஒரு முடிவா இருக்கும் சார்?
பேச்சுவார்த்தை, அடுத்தது அமௌண்ட்டு, பூஜைக்கான பேச்சுவார்த்தை. இந்த மாதிரி இவ்வளோ ரூபாய் செலவாகும், அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணணும், உங்களால் இந்த பட்ஜெட் பண்ண முடியுமா, மொத்தத்தை உங்கள்கிட்ட பொருளாதாரம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ரெண்டாவது இதில் தெரிய வந்துடும் அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. இல்லாதவங்களுக்கு நம்ம முடிஞ்ச அளவு ஏதோ நம்மளால் ஏற்பட்டது ஒரு மையோ எந்திரமோ தாய்த்தோ கயிறோ கொடுத்து ஃப்ரீயாக கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளை தேடி வந்துட்டாங்க இல்லையா, அதனால அப்படி பண்ணுறோம்.
ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்தவங்க, நேரடியா உங்ககிட்ட வந்தவங்க யார் யார்கிட்டயாவது ஒரு ஒரு துர்சக்தியை நீங்க உணர்ந்திருக்கீங்களா? இப்போ ஒருத்தங்க வந்திருப்பாங்க, அவங்க வீட்டுல பிரச்சனை இருக்குன்னு இருப்பாங்க, ஆனா அவங்க தான் ஒரு பிரச்சனையா இருந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல்ல அவங்க கிட்ட ஏதாவது துர்சக்தி இல்ல அவங்க வந்து போனதுனால ஒரு பேட் எனர்ஜி, பேட் வைப்ரேஷன் அந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்திருக்கீங்களா?
நிறைய ஒன்று இருந்திருக்கும். நிறைய ஆத்மா தொந்தரவுகளோட வருவாங்க.
நிறைய ஆத்மா தொந்தரவுகள்.
ஆமாம், ஆத்மா தொந்தரவுகளோட வருவாங்க. அதே மாதிரி நல்ல சக்திகளோடையும் வருவாங்க.
ஓகே.
பெண் தெய்வங்களோ இல்லை ஆண் தெய்வங்களோ தன்னுடைய உடல்லையோ இல்லை அனுகிரகமோ பெற்றவங்களாம் நிறைய பேர் வருவாங்க. அவங்கள நம்ம பார்க்கும்போது மெய்சில் இருக்கும். இப்போ எப்படி நம்ம அந்த அகோரிகளை பார்க்கும்போது எனக்குள்ள அது ஒரு வைப்ரேஷன் ஒன்று தானாக ஏற்படுதோ, அந்த மாதிரி நம்ம இடத்துக்கு வந்த உடனே அந்த வைப்ரேஷனை அவங்க உணர்வாங்க முதல்ல. இப்போ நீங்கள் கோயிலுக்கு செருப்பு காலோட போக வேண்டாம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற வைப்ரேஷன் வந்து உங்கள் குதிகால் வழியாக உடம்புல போய் கலக்கணுங்கிறதுனால தான் செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லப்படுது கோயில்களில். ஏன் அப்படின்னா அங்கே அதிகமான வேத மந்திரங்கள் ஓதிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? உரு ஏற்ற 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 அந்த கல்லுக்கு சக்தி கிடைச்சி அந்த கல்லுலேருந்து ஏற்படுகிற கதிர்வீச்சு பிரபஞ்சத்தில் ஆற்றலில் கலந்து கோயிலுக்கு போனோடனே அவங்களுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும். பத்து நிமிஷம் உட்காந்துருப்பாங்க. சரிங்களா? இதுக்காக தான் அந்த விஷயத்தை நம்ம சொல்லுறது. அப்போ அந்த மாதிரி தான் அந்த பிரச்சனையும் அணுகுமுறையில் கொண்டுட்டு போய் வேத மந்திரங்களை அதிகமாக ஜெபிச்சு அவங்க கிட்ட சொல்கிறது இந்த விஷயத்தை. இதுக்கு இவ்வளோ ரூபா செலவாகும், உங்களால் முடியுமா முடியாதான்னு. சில பேர் உடனே ரெடிங்க, அடுத்த அமாவாசையிலே பண்ணிடலாம், பௌர்ணமிலே பண்ணிடலாம்பாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் நாள் கேட்பாங்க. அது வரைக்கும் இந்த தாக்கம் இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா ஃபஸ்ட் எய்டும்பாங்க. அதுக்கு தாய்த்தோ எந்திரமோ மையோ மற்ற விஷயங்களை கொடுத்து அவங்க ரெடியாகிற வரைக்கும், அந்த பொருளாதாரமும் அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அவங்களுக்காக ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அழிவை நோக்குன ஒரு எச்சரிக்கை. அடுத்த வைரஸ் வந்தால் மருந்து இருக்காது, கம்ப்ளீட்டாக கிளம்பிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு கலி உலகம் முடிய போகுதுன்னு சொல்கிறாங்க. இது விரைவாக நடக்கும்.
Title sponsor Prisa Brokerage Private Limited, co presented by Ground Shield Security and Surveillance, Ground Craft Construction, Vincent Van Hair Studio.
Powered by C Science Pharmaceutical and Gravity Tamil Productions.